காத்திருந்த நேரம் மாறி பூக்கும் நேரம் வரும். நீ பூத்து காய்த்து கனி கொடுத்து வாழ்க்கை மாறிவிடும். மனசே அலையாதே, மனசே கலங்காதே, மனசே திகையாதே.
எரேமியா அதிகாரம் 17, இறை வார்த்தை 8. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய காரியமும் இப்படிதான் இருக்கின்றது. இறைவனோடு இணைந்திருக்கின்றவர்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர்கள் அச்சப்படுவது இல்லை. எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நிற்கின்றனர். இதோ நீர் அருகில் நடப்பட்ட மரம் எந்த காலத்திலும் அதற்கு வறட்சி கிடையாது. ஏனென்றால் அந்த வேர்கள் நீரை நோக்கியே வேர் விடுகின்றது. நாமும் இன்று ஆண்டவருக்குள் நிலைத்திருந்தால் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். எல்லாவற்றையும் என்னுள் இருக்கக்கூடிய இறைவன் பார்த்து கொள்வார் என்ற தைரியம் நமக்குள் இருக்கும். நம்முடைய வாழ்வை ஆண்டவரோடு இணைத்து பயணிப்போம். எதை பற்றியும் அச்சப்பட மாட்டோம். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.